ஐயோ,
இன்னும் அறிவு இருக்கா இல்லையா? என்னது இது?
என்ன?
இப்ப எதுக்கு இந்த மாதிரி ஓடியாந்துங்கிற?
அதுவும் பார்த்தா இன்னைக்கு பார்த்து பாரு.
மரியாதையா உள்ள போய் குளிய சம். ஏய் பைத்தியம், என்னத்துக்கு சோப்புல இங்க ஆக்கி நிக்கிற இப்ப நீ?
என்ன காலு போட்டுன்னு வந்து நிவான் மேல பாட்டு பாடுங்க, அண்ணன் கொடி அப்படின்னு பாட்டு பாடிங்கிறேன் நானு.
யாரு நீ?
நானு
அண்ணன் கொடி நினைச்சுக்கினேன். இங்க வந்து குளிச்சுக்கின்னு ஆடிக்கின்னு இருக்கு. ஐயோ, சே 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 சே, மூக்குல என்னது இது?
என்ன இது?
சே, சே, பா.
ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. இது ஒரு சின்ன ஸ்கிரிப்டு. அவங்க அம்மாவோட ஏதோ ஃபோன் போட்டு ஏதோ ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. நீ கிருத்திகை, அதை வச்சு எதனா ஃபன்னாக எதனா பண்ண முடியுமான்னு நினச்சி பண்ணலாம். இப்போ குளிக்க போகிற மாதிரி ஆக்ட் பண்ணி அங்கேருந்து வெளியே குதிச்சு சின்ன ஒரு ஃபன்னான ஒரு வீடியோ பண்ணுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை subscribe பண்ணிவிடுங்க. வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஹலோ, கேக்குதாம்மா? என்ன பண்ணிங்கிறீங்க? வேலை முடிஞ்சிச்சா? நான் இப்பதான் ஏறினேன். இன்னைக்கு தான் நான்வெஜ்லாம் எதுவும் செய்ய போறதில்ல. கிருத்திகை தானே, சாமி கும்பிட்டு வெஜ் தான் செய்ய போறேன். சாப்பிட
என்னது
என்ன?
கிருத்திகையா?
ஆமா,
இன்னைக்கு சண்டே.
அதுக்கு நான் இரா ஒரு நிமிஷம் நான் பண்றேன்.
முருங்கா சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியலா? ஐயோ,
இன்னும் அறிவு இருக்கா இல்லையா? என்னது இது?
என்ன
இப்ப எதுக்கு இந்த மாதிரி ஓடியாந்துங்கிற?
இது கிருத்திகையா?
ஆமா,
யாராவது முருகர் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போது கிருத்திகை இன்னைக்கு வர சொன்னது?
உனக்கு அவ ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கார்த்தி நான்வெஜ் சாப்பிடுவான் அப்படின்னு கிருத்திக்கு வராம மறுநாள் என்னைக்குன்னா வருமா? இன்னைக்கு கிருத்திகை தான், சாம்பார் தான், ரசம் தான், காய் தான் எதுனா ஒன்று வைப்பேன்.
நாளைக்கு வர சொல்லக்கூடாதா அவரை?
புரியுதா? யார?
முருகரை
நீ என்னத்துக்கு இப்படி வந்து நின்னுங்கிற லூசு மாதிரியா?
இப்போ கிடைக்கிறதே ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை,
அதுக்காக
அதுவும் பார்த்தா இன்னைக்கு பார்த்து பாரு.
மரியாதையா உள்ள போய் குளிய சம். ஏய் பைத்தியம், என்னத்துக்கு சோப்புல இங்க ஆக்கி நிக்கிற இப்ப நீ?
என்ன காலு போட்டுன்னு வந்து நிவான் மேல பாட்டு பாடுங்க, அண்ணன் கொடி அப்படின்னு பாட்டு பாடிங்கிறேன் நானு.
யாரு நீ?
நானு
அண்ணன் கொடி நினைச்சுக்கினேன். பாடுவ பாடுவ. ஏய், மரியாதையா சொல்லிட்டேன், மரியாதையா உள்ள போய் குளிய. என்ன என்ன பைத்தியக்கார மாதிரி பண்ற? பைத்தியம்.
பைத்தியமா?
ஒரு சோப்பு எடுத்துன்னு வரியா? குளிச்சிருவோம் ரெண்டா ஒன்றா சேர்ந்து.
ஒன்னா சேர்ந்து குளிக்க போற சரியான லூசு பிறந்திருப்பியா நீ?
ம்.
சரி முடிச்சவன எச்சி உள்ள போய் குளிப்பா.
ஏய், பேசாம உருளைக்கிழங்குலாம் செஞ்சால் கண்டிப்பாக கடுப்பாயிடும் மகா.
உருளைக்கிழங்கு செய்யாம என்ன செஞ்சு படைப்பாங்க?
இல்லை இல்லை, முருங்கக்காய் செஞ்சா முறுக்கி நிற்பேன் நான்.
முருங்கக்காய் செஞ்சா யாரு உனக்கு தானே முறுக்கு முறுக்கும் அடிக்கிற அடியில முறுக்கின்னு போட மரியாதை ஓடி போயிடு.
ம்.
போய் உள்ள போய் குளிச்சுட்டு வாப்பா. நான் சின்ன கைங்க எங்கேயும் வந்து குளிச்சு நாடிங்கிற லூசா நீ?
ஏய், மரியாதையாக சொல்லிட்டேன், எனக்கு நான்வெஜ் இல்லைன்னா வேலைக்கு ஆகாது.
என்ன நான்வெஜ் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? இதை விட்டுறேன்னு வச்சுங்க, நான் இன்னைக்கு நான்வெஜ் செய்ய முடியாது, வெஜ்ஜு தான் செய்வேன்.
வெஜ்ஜு தான் செய்வியா?
போய் வெங்காயம் தக்காளி வாங்கிக்கினேன், அப்படியே இது கத்திரிக்காய் வாங்கினேன், வாழைக்காய் வாங்கினுவா.
ம்.
வாழைக்காய் வறுத்துட்டு சாம்பார் வச்சிடுறேன்.
வாழைக்காய் வறுத்துட்டு சாம்பார் வைக்கிறியா?
ஆமாம், முதல்ல குளிச்சு வை, குளிச்சு அடிச்சுட்டு வா. என்ன மறுபடியும் மறுபடியும் வேணாம் வேணாம், போயிடு. போய் உள்ள போய் குளிப்போ, குளிச்சுட்டு போய் வா.
என்ன?
டைம் ஆகுது, நான் வேற சாப்பாடு செய்யணும், சீக்கிரம் போ.
ஏய், என்ன செய்வ கரெக்டாக அதை சொல்லு. அது மட்டும் நம்ம கடுப்பாயிட்டு சும்மா வெறுப்பேத்தின்னு இருக்காது.
வர்றா.
கடுப்பேத்தாத.
அதான் சொல்றேன் நான் என்ன தெளிவா. என்னம்மா கிருத்திகை நம்ம என்ன சாமி கும்பிடுவேன்?
என்ன சாமி?
சாம்பார் தான் வைக்க போறேன்.
முருகர் கும்பிடுவோம்.
ஏய் உள்ள போய் குளிப்பா. என்ன இங்க நின்று இப்படி இப்படி தேய்ச்சி உட்காந்துங்கிற பைத்தியக்காரா?
ஒரு பைக்கில் தண்ணி எடுத்து வந்தால் குளிச்சிடுவேன்.
எங்க இங்க மரியாதையா சொல்லிட்டேன், உள்ள போயிடுன்னு சொல்லிட்டேன்.
இங்க.
என்ன வீணா வெறுப்பேத்தாத, எனக்கு வேலை இருக்குது. அப்பா ராஸ்கல், உள்ள போனா நான் என்ன சொல்லணுன்ற நீ?
ஏய், கரெக்டாக சொல்லு, விளையாடுங்க சொல்லல நான். என்ன நீ என்ன செய்ய போறப்பா?
தெளிவா சொல்லிட்டேன், சாம்பார் வச்சுதான் சாமி கும்பிட போறேன். ஓடு வேட்டையங்கண்ணா மூஞ்சி முகர கட்டிங்க. நீ இங்க வந்து குளிச்சுக்கின்னு ஆடிக்கின்னு இருக்கு. ஐயோ சே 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 சே, மூக்கல என்னது இது?
என்ன இது?
சே பா.
சோக்கு நரவே போச்சுடா.
வழுக்குது சாப்பிடு. என்னதான் நினைச்சுக்கின்னு இன்னும் இன்னும் முடியல.
அப்பா என்ன வெயிட் ஆகிறாயா?
இந்த மரியாதையா சொல்லிட்டேன்.
எல்லா வேலை ஒரு டவுசரை போட்டுக்கணும். இல்லை,
டவுசர் போட்டுருந்தேன் டவுசரு. என்னதான் நினச்சுங்கிற பண்ணி மாடு சனி முச்சு என்ன இதெல்லாம்? மூச்சு வாங்குது, மூச்சு வாங்குது, மூச்சு வாங்குது. மூஞ்ச மகர கட்டியம்மா.
ஒண்ணுமே பண்ணல, மூச்சு வாங்குது.
நீ குளிச்சு கீக்கு தானப்பா, நானே போய் குளிச்சுட்டு வரேன்.
இரு,
நான் போய் குளிச்சுட்டு வந்தாயிரம்பா.
நானும் வரேன்.
சோகம் வச்சிரும்பா.
கடி. ஏய் ஏய் இல்லையா?
நான் குளிச்சுட்டு வரேன்.
ஏய்
ஏ நான் குளிச்சுட்டு வரேன்பா.
விளையாடுறியா?
யார் விளையாடுறது? நீ விளையாடுறியா நான் விளையாடுறேனா? ஐயோ மூச்சு வேற வாங்குது. யானை ஆட்டம் இருந்து நீ எரும மாடு மாதிரி காலையில கேட்டு உசுர வாங்குற.
ஏய் பேசாம நான் ஒரே வாட்டி சொல்லிடுறேன்.
என்ன சொல்றேன்
சரி, முருகர் வந்துட்டாரு. முரு ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கு?
ஒரு முருங்காயாவது செய், முறுக்கினாவது இருப்போம்.
இரு முறுக்கினே இரு. முருங்கக்காய் தானே?
ம்
ஒரு முருங்கைக்காய் 15 ரூபாய் இன்னைக்கு ரேட்டு. சரி போய் குளிச்சுட்டு வா போ. போ நல்லா பணம் கட்ட தலை மாதிரி இருந்து போய் தலைப்பா.
சரி வா, ஒன்னா போய் குளிப்போம்.
எங்க நான் என்னத்துக்கு? ஏய் போய் குளி, போய் தலையா போயிடுன்ட்டு கிளம்பு மரியாதையா. நான் கடைக்காவது போய் தொலைறேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?